Tamil Nadu பாஜக தலைவர் annamalaiக்கு எதிரான வெறுப்பு பேச்சு வழக்கு விசாரணைக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. யூடியூப் சேனலுக்கு தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் annamalai அளித்த பேட்டியில் இந்துக்கள் பண்டிகையான தீபாவளியை அழிக்கவே பட்டாசுகள் வெடிக்க தடை செய்யப்பட்டு உள்ளதாகவும் கிறிஸ்தவ மிஷனரிகளின் தூண்டுதலிலேயே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். annamalaiயின் இந்த பேச்சை கண்டித்து சுற்றுச்சூழல் ஆர்வலர் பியூஷ் மனுஷ் சேலம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் annamalai வழக்கு தொடர்ந்திருந்தார். ஆனால் இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் annamalai பேச்சை விமர்சனம் செய்ததோடு annamalai மனுவை ஏற்க மறுத்துவிட்டார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பிறப்பித்த இந்த உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் annamalai மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபாங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு annamalai மீதான வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இந்நிலையில் இந்த மனு மீது மீண்டும் நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட விசாரணையில் புகார் மனுதாரர் பதிலளிக்க வேண்டும் எனவும் செப்டம்பர் 9ஆம் தேதி இவ்வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும் வரை annamalai மீதான வழக்கு விசாரணைக்கான இடைக்கால தடை தொடரும் என கூறி நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.